Poongatru நேயர்களுக்கு வணக்கம். கவியரசர் கண்ணதாசன் அற்புதமானதொரு பாடலை எழுதியிருப்பார். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாள் ஏனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடமேனு ஒரு அற்புதமான பாட்டை எழுதுவார். மனிதர்கள் எப்போதுமே ஒரு கவலைக்குள்ளேயே தம்மை மாய்த்து கொண்டிருப்பார். என்ன கவலைன்னா, பல பேர் மரண பயம்னு சொல்லுவாங்க. ஆனா மரணத்தை பற்றியான பயம் யாரிடமும் இருப்பதில்லை. பொதுவாக இந்த சாகர வரைக்கும் நான் கை கால் நல்லா இருக்கணுமே, சாகர வரைக்கும் எனக்கு வறுமை இல்லாம இருக்கணுமே, சாகர வரைக்கும் என் குழந்தைகளை என்னை நன்றாக காப்பாற்ற வேண்டுமே, இந்த மாதிரியான பயத்தோட தான் பெரும்பாலும் முதியோர்கள், ஒரு 50 வயதை கடந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார். இதுல ஆண்கள் அதிகமாக கவலைப்படுகிறார்களா இல்லை பெண்கள் அதிகமாக கவலைப்படுகிறார்களான்னு பார்த்தா இருபாலருமே கவலைப்படுகிறார்கள். ஆனா ஆண்கள் அதிகமா வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள், பெண்கள் புலம்பி தீர்த்துருவாங்க. இதுலயும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒரு ரிட்டர்ன் டிக்கெட்டோட தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். வரும்போதே அந்த நாளும் மாதமும் தேதியும் குறிக்கப்படாத ஒரு டிக்கெட்டோட வந்திருக்கிறோம். தொடர் வண்டியில பயணம் செய்யும் போது RACன்னு சொல்லுவாங்க, ரிசர்வேஷன் எகென்ஸ்ட் கன்ஃபர்மேஷன் அதை சொல்லுவாங்க. நம்ம போய் சைடு பர்த்ல உட்காந்துருப்போம், டிடி வருவாரு, உங்களுடைய பர்த் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இதோ அப்பர் பர்த் மேல போங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதே போலதான் காலன் வருவான் மனிதர்களிடம், உங்களுடைய தேதி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீங்க போங்கன்னு சொன்னா நம்ம போக வேண்டிய நேரத்துலதான் எல்லோருமே இருக்கிறோம் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனாலும் கூட என்ன செய்வோம், கவலையோட தான் உட்கார்ந்துட்டு இருப்போம். ஜனனத்தை போல ஒரு புதியதும் இல்லை, மரணத்தை போல் ஒரு பழையதும் இல்லை, இரண்டும் இல்லாமல் இயற்கையும் இல்லை, இரண்டும் இயற்கையின் நியதியை ஞானத்தின் எல்லைன்னு கவிப்பேரரசு வைரமுத்து சொல்லுவார். இப்ப இது இயற்கையோடு இயற்கை தான், மரணம் என்பது இயற்கை. ஆனா இந்த மரணத்தை பற்றி யார் ஏதாவது விலங்குகள் கவலைப்படுகிறதா? மனிதர்கள் மட்டும்தான் எப்போதுமே மரணத்தை பற்றிய கவலை. எனக்கு வயசாயிட்டா நோய் வந்துடும். எந்த சிங்கம் புலி கரடியாவது எனக்கு 50 வயசாச்சு, எனக்கு நோய் வந்துடும், எனக்கு உடம்பு சரியில்லை, என்னுடைய நீங்க தான் இனிமே எனக்கு சாப்பாடு போடணும்னு தன்னுடைய குட்டிகள் கிட்ட கேக்குதா? எந்த மானாவது தன்னுடைய குட்டி கிட்ட எனக்கு கொஞ்சம் புல்ல கொண்டு வந்து கொடு, இனிமே என்னால் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லுதா? அட பூனைகள் ஏதாவது தன்னுடைய குட்டிகள் கிட்ட ஒரு எலியை பிடிச்சிட்டு வந்து கொடு என்று கேட்கிறதா? ஆனா நாய் மனிதன் மட்டும்தான் எப்போதுமே வயதானால் என் பிள்ளை என்னை பார்த்துக்கல, அவர்கள் என்னை பார்த்துக் கொள்ளவில்லை, இவர்கள் என்னை பார்த்துக் கொள்ளவில்லைன்னு எப்போதும் புலம்பிக் கொண்டே இருப்பவர்கள். முதுமை வந்தால் நோய் வரும்னு ஏதாவது ஒரு சட்டம் இருக்கா? அப்படி எதுவுமே இல்லை. இந்த எல்லா உறுப்புகளுமே நாம் இருக்கின்ற வரை பயன்படுவதற்காக படைக்கப்பட்டதுதான். இந்த இயற்பியல்ல மிகப்பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தவர் பிக் பேங் தியரின்னு சொல்லுவாங்க, பெரு வெடிப்பு கொள்கை என்று தமிழ்ல சொல்லுவாங்க. அதே போல கருந்துளை கொள்கைன்னு சொல்லுவாங்க, பிளாக் ஹோல் தியரி. இப்படி மிகப்பெரிய இயற்பியல் கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடித்தவர் தான் ஸ்டீபன் ஹாக்கின்ஸ். அவர் 75 ஆண்டுகள் வரை இந்த மண்ணில் வாழ்ந்தவர். வாழும் போது அவருக்கு மூளையை தவிர வேற எந்த உறுப்புமே செயல்படவில்லை. யோசிச்சு பாருங்க, மூளையை தவிர எந்த அதிகபட்சமாக ஒரு உறுப்பு செயல்பட்டது என்று சொன்னால் அவருடைய பார்வை கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய விழி மட்டும்தான். ஆனா எந்த உறுப்புமே செயல்படாத ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் இயற்பியல்ல அவ்வளவு பெரிய சாதனையை செய்தார். அதே போல லட்சக்கணக்கான பிரதிகளை விற்ற ஒரு நூலை எழுதியவர். அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, நீங்க உங்களுடைய இந்த நோயையும், அவருக்கு ALS என்ற நோய் ஒன்று இருந்தது, அதனால 17 வயது முதல் 75 வயது வரை நோயிலேயே இருந்தவர். அவர்கிட்ட கேட்கிறாங்க, இந்த நோயை, இந்த வாழ்க்கையை நீங்கள் எப்படி கடந்து வந்தீர்கள் என்று கேட்டபோது அவர் சொல்றாரு, இதை விட ஒரு மனிதனுக்கு வேற என்ன வேண்டும்? இயற்பியல்ல மிகப்பெரிய சாதனைகளை நான் செய்திருக்கிறேன். மிக பல கோடி கணக்கான பிரதிகளை விற்று தீர்ந்த நூலை நான் எழுதியிருக்கிறேன். இதை விட ஒரு மனுஷனுக்கு வேற என்ன வேண்டும் என்ற நம்பிக்கை மட்டும்தான் என் வாழ்க்கையை 75 வயது வரை கடத்தியது என்று ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் சொன்னார் என்றால், நோய் என்பது வந்தாலும் கூட அதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணத்தை, ஒரு பக்குவத்தை தான் நாம் அடைதல் வேண்டும். ஒரே ஒரு கதையோட நான் முடிச்சிடுறேன். பாண்டவர்கள், மகாபாரதத்துல பஞ்சபாண்டவர்கள் ஆரண்யவாசம், அவர்களுக்கு ஒரு 12 ஆண்டுகள் அவர்கள் காட்டுல வாழ வேண்டிய ஒரு சூழல். 5 பேரும் அண்ணன் தம்பி, அதாவது தர்மர் முதல் நகுலன் சகாதேவன் வரை 5 பேருமே காட்டுல நடந்து போய் கொண்டு இருக்கிறார்கள். ரொம்ப தூரம் நடக்கிறாங்க, வேட்டையாடுவதற்காக சென்றார்கள். ரொம்ப களைத்து போய் அவர்களுக்கு அப்ப தண்ணி தாகம் அதிகமா இருந்தது. உட்கார்ந்துட்டு தர்மர் சொன்னாரு, நகுலா நீ போய் பக்கத்துல எங்கேயாவது தண்ணி இருக்குதான்னு பார்த்து கொண்டு வா என்றார். நகுலன் தண்ணி கொண்டு வரதுக்காக போனான். அப்படி போகும்போது பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல ஒரு பொய்கை இருந்தது. பொய்கைனா பாண்டு, அதுக்குள்ள போய் தண்ணி எடுக்கிறதுக்கு போறாரு. தண்ணியை கையில எடுக்கலாம் என்று அவர் செல்லும் போது ஒரு அசரீரி குரல் ஒன்று கேட்கிறது. அது நகுலா நில்லு, நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலை சொல்லிவிட்டு நீ நீர் அருந்து அப்படின்னு சொல்லுது. இவர் அதை சட்டையே பண்ணாம தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. அங்கேயே மயங்கி இறந்து விடுகின்றார். போன ரொம்ப நேரம் காணலையேன்னு சொல்லிட்டு அடுத்து சகாதேவனை அனுப்புகிறார் தர்மர். ரொம்ப நேரம் ஆச்சு தம்பி போய் வரல, நீ போய் பார்த்துட்டு வான்னு அனுப்புறாரு. சகாதேவன் போறான், தண்ணியை எடுக்க போறான். அந்த பொய்கையை பார்த்துட்டான், தண்ணியை எடுக்க போறான். எடுக்க போகும்போது மீண்டும் அதே அசரீரி குரல் கேட்கிறது. சகாதேவா, நான் கேட்கின்ற கேள்விக்கு பதிலை சொல்லிவிட்டு நீர் அருந்தேன். அவனும் அதை சட்டை பண்ணாம தண்ணி குடிக்க போயிட்டான். தண்ணியை குடிச்சிட்டு அண்ணனுக்கு எடுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு அப்ப அவனும் அதே போல மயங்கி அதே இடத்துல விழுந்து இறந்து விடுகிறான். ரொம்ப நேரம் ஆச்சு, 2 தம்பிகள் போயும் வரலையே என்பதனால அர்ஜுனனையும் பீமனையும் நீ போய் இங்க பாத்துட்டு வாங்கன்னு அனுப்புறாரு தர்மர். அவங்க 2 பேரும் போறாங்க. அர்ஜுனன் அதே போல தண்ணி எடுக்க போறான். அசரீரி குரல் கேட்கிறது. அர்ஜுனா, நான் கேட்கின்ற கேள்விக்கு பதிலை சொல்லிவிட்டு நீர் அருந்து. அப்ப அர்ஜுனன் சொல்றான், நீ யாரு, எங்க இருக்கிற, முகத்தை காட்டுன்னு கேட்கிறான். பக்கத்திலேயே பீமன் சொல்றான், அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, வா நம்ம தண்ணி குடிக்கலாம் என்று சொல்லும் போது 2 பேருமே அதே போல தண்ணியை அருந்துகிறார்கள். அங்கேயே மயங்கி இருவருமே இறந்து விடுகிறார்கள். இப்ப 4 பேருமே இறந்த பிறகு தர்மன் யோசிக்கிறாரு, ஏன்னா போன 4 பேருமே காணவில்லை என்று அவரும் வராரு. அவர் வந்த போது அங்க அவரும் அதே பொய்கையை பாக்குறாரு, தண்ணி குடிக்க போகிறாரு. கொஞ்சம் வயதில் மூத்தவர் தர்மர். தண்ணி குடிக்க போகும்போது அதே அசரீரி குரல், தர்மா நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல். என்ன கேள்வி கேள். இவர் கொஞ்சம் பொறுமையான ஆளு. என்ன கேள்வி கேள்னு சொன்னாரு. அப்ப அந்த யட்சன் கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறான். என்ன கேள்வி? நிறைய கேள்விகளை கேட்டான். அதுல ரொம்ப முக்கியமான இரண்டு கேள்விகள் தான் இன்றைய நம்முடைய பதிவுக்கு அவசியமானது. அவன் கேட்கிறான், மனிதர்கள் புல்லை விட மோசமாக நினைக்கக்கூடிய ஒன்று எது அப்படின்னு கேட்கிறான். புல்லை விட அற்பமாக நினைக்கக்கூடிய ஒன்று எது என்று கேட்டவுடனே யோசிக்காமல் தர்மன் சொன்ன பதில் கவலை என்று சொன்னார். அடுத்த கேள்வி கேட்டாரு, யாரோ ஒருவர் நம்மோடு எப்போதும் துணையாக இருப்பது போல நம்மிடம் இருப்பது எதுன்னு கேட்டாரு. அந்த கேள்விக்கு உடனடியாக தர்மன் சொன்ன பதில் நம்பிக்கை என்று சொன்னார். கவலைகளை புல்லை போல மதித்து தள்ளிவிடவும் நம்பிக்கையை கையோடு அள்ளிக்கொள்ளவும் நமக்கு கற்றுக் கொடுத்தது மகாபாரதம். பிரச்சனைகளையே பக்கத்துல வைத்து பார்த்தால் பெரிதாக தெரியும். அதே பிரச்சனையை சற்று தள்ளி வைத்து பார்த்தால் சின்னதாக போயிடும். முதுமை என்பது வயதில் இல்லை, முதுமை என்பது வயதில் இல்லை, நோய் என்பது உடலில் இல்லை. கவலை எல்லாம் விட்டு தள்ளு, நம்பிக்கையை கட்டிக்கொள்ளு, புதிதாய் இன்று பிறந்தோம் என்று எண்ணிக்கொள்ளடா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கவலையை விட்டு தள்ளி வாழ்ந்தோமானால் மகிழ்வான நிறைவான நல்வாழ்விற்கு அதுவே துணையாக இருக்கும். நன்றி. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.